Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் சுரைக்காயை வச்சு சிறுதானியத்தில் ஒரு சாம்பார் சாதம் வந்து ரெடி பண்ண போகிறோங்க. இந்த ரெசிபி வந்து எப்படி செய்யுறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம சுரைக்காயை வச்சு ஒரு சாம்பார் சாதம் செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து நான் குதிரைவாலி அரிசி வந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். கால் டம்ளர் வந்து பாசி பருப்பு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ வந்து நம்ம பருப்பு வேக வச்சுக்கலாங்க. பருப்பு வேக வைக்கிறதுக்கு தண்ணி வச்சுருந்தாங்க, நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம பருப்பை வந்து ஒரு 2 டைம் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோங்க, சேர்த்திக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். அடுப்பை வந்து நல்லா குறைச்சி வச்சுடுங்க. மீடியத்துக்கு கொஞ்சம் குறைவாக வச்சுக்கோங்க. ஏன்னா பாசிப்பருப்பு போட்டோன்னா நம்மளுக்கு பொங்கி பொங்கி வருங்க. அதனால் குறைவாக வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து சீக்கிரம் நல்லா வெந்து வந்துடும். நம்மளுக்கு பருப்பு வெந்துட்டு இருக்குதுங்க. இப்போ நம்ம வந்து சுரக்காய் வந்து தோல் சீவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி தோல் சீவிட்டோம். இப்போ வந்து நம்ம கழுவிட்டு வந்துடலாம். நம்ம இந்த சுரக்காயில் வந்து பாதி அளவு மட்டும் எடுத்துக்கலாங்க. ஏன்னா நம்ம போடுறது ஒரு டம்ளர் அரிசி தான் சேர்த்துறோம். அதனால் இதில் பாதி மட்டும் எடுத்துக்கலாங்க. நம்ம இதில் வச்சு துருவணும் அப்படின்னா கொஞ்சம் பெருசு பெருசாக வருங்க. பாருங்க, நம்ம எல்லாமே துருவி எடுத்துட்டோம். நம்ம இந்த சாதத்துக்கு வந்து இந்த மாதிரி துருவி சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இது இருக்கட்டும். பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். நம்ம வச்ச தண்ணிக்கும் அந்த பருப்பு வெந்ததுக்கும் கரெக்டாக இருக்குங்க. குதிரைவாலி அரிசி வந்து சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. 10 நிமிஷம் ஊறட்டும். சாம்பார் சாதம் ரெடி பண்ணிக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் வச்சுட்டுங்க. 2 ஸ்பூன் கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் அளவு இஞ்சி, 1 ஸ்பூன் அளவு பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். கூடவே ஒரு வரமிளகாய் சேர்த்திக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த மாதிரி வதங்கினா போதும். பெரிய சைஸில் ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம்.
தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. இந்த டைமில் நம்ம துருவி வச்சிருக்கிற சுரக்காய் வந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாங்க. சுரக்காய் வந்து ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டுங்க. சாம்பார் தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னா நல்லா சுருளாக வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம அரிசி எடுத்த அதே கப்பில் வந்து ஒரு 2.25 கப் தண்ணி சேர்த்திக்கலாங்க. 2.25 கப் சேர்த்திட்டேங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுறலாங்க. தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும். தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இந்த டைமில் வந்து நம்ம உப்பு காரமெல்லாம் செக் பண்ணுறதுன்னா செக் பண்ணிக்கலாங்க. நம்ம ஊற வச்சிருக்கிற குதிரைவாலி அரிசியில் வந்து நம்ம தண்ணி எல்லாமே நல்லா வடிகட்டிட்டோங்க. வடிகட்டிட்டு சேர்த்திக்கலாம். பாருங்க, நல்லா கலந்து விட்டுறலாம். நம்மளுக்கு சாதம் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருக்கிற பருப்பு சேர்த்திக்கலாங்க. நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது தண்ணி வந்து கொஞ்சம் நிறைய இருந்தது அப்படின்னா நீங்கள் சாப்பாட்டுக்கே அதை வந்து வடித்து சேர்த்திக்கலாங்க. பாருங்க, நம்மளுக்கு அரிசி வந்து முக்கால் பதம் வெந்து வந்துடுச்சு. இப்போ சாதம் வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. பார்த்தீங்களா? இந்த டைமில் வந்து நம்ம சிம்மில் வச்சிடலாங்க. சிம்மில் வச்சு ஒரு 3 நிமிஷம் விட்டுறலாங்க. ஒரு 2 டைம் நான் இடையில எடுத்து பரட்டி விட்டுருந்தேங்க. இப்போ சாதம் பார்த்திங்கன்னா நல்லா குழைவாக நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்திக்கலாங்க. மேலாப்பில் கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். இப்போ நெய்யெல்லாம் நல்லா உருகிடுச்சுங்க. இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம்.
குதிரைவாலி அரிசியும் சுரைக்காயும் வச்சு சுவையான சாம்பார் சாதம் வந்து ரெடி பண்ணிட்டேங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். சிறுதானியத்தில் வந்து நம்மளுக்கு சாம்பார் சாதம் நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாங்க. நல்லா சூடாக இருக்குங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.